மக்கள் கொஞ்சம் பாதிப்படைஞ்ச ஒரு விஷயத்தையும் ஒன்று சொல்லிடலான்னு பாக்குறேன்.
எது
செம்மணியில இப்ப சமீபத்துல இலங்கையில ஆஹ் எடுத்ததுல கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொன்பது உடல்கள் எடுக்கப்பட்டிருக்காங்க, எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்காங்க.
முழு எலும்பு கூண்டு
இன்னைக்கு உலகத்துக்கு மத்தியில ஒரு பெரும் ஆதாரமாக இந்த எலும்புக்கூடுகள் வந்து வந்திருக்கு.
இனப்படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு.
அதுல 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 வந்து சகிச்சுக்க முடியாத ஒரு ஒரு போட்டோ ஒண்ணு இருக்குங்க. அது என்னன்னா, ஒரு எலும்புக்கூடு, அது பக்கத்துல ஒரு சின்ன எலும்புக்கூடு வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா ஒரு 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 கை குழந்தைங்க, ஒரு கை குழந்தைங்க கூட கொன்னு புதைச்சிருக்கானுங்க. எப்படிங்க மனசு வரும்? ஒரு ஒரு அம்மா கூட அவங்க அவங்க கையில இருந்து ஒரு குழந்தை, கை குழந்தை கூட இப்படிதான் இருக்கும். அப்படியே கை குழந்தையோட கை அப்படியே இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே ஒன்னா புதைச்சிருக்கானுங்க. இவங்க குழந்தைய கொன்னாங்களா இல்ல உயிரோட மண்ணு போட்டு புதைச்சாங்களான்னு கூட தெரியல. ஆனா ராஜபக்சே கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா, முதல்ல பண்ண வந்து இனிஷியேட் பண்ணாங்க. நிறைய பேர் பேச பேசுறதே இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க, அது எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா புதைச்சா மாட்டிக்கிறோம்னு தெரிஞ்சு, ஏன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இந்த மாதிரி புதைச்சு மாட்டினதுனால அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல பண்ணையில கொண்டு போய் போட்டாங்க நிறைய உடல்களை, ஐநூறு முதல. சரி, அப்ப இவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சவங்களை வந்து வந்து கெட்டவங்கிற மாதிரி கட்டமைச்சுக்கிட்டு அவங்களோட போராட்டத்தையும் வந்து கொச்சப்படுத்திக்கிட்டு இங்க திமுக அல்லக்கைகள் வேலை வேலை பண்ணிட்டு இருக்காங்க.